Energy Times நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வர்மக்கலை வைத்தியத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிபி ஹை ப்ரெஷருக்கான வர்மப்புள்ளி. பிபி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸியஸ்ட் முறையில் சுத்தமாக சரி பண்ணலாம். பார்த்தீங்கன்னா குளிஞ்சியான் வர்மம். பார்த்தீங்கன்னா இந்த மேடு, இந்த மேட்டு பகுதியில் அழுத்தும்போது கரெக்டாக சென்டர் பகுதி அழுத்தும்போது பேஷண்ட்டு எவ்வளோ தாங்குறாங்களோ அவங்க தான் அழுத்தணும். ஏன்னா பிபி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, ஹார்ட் பேஷண்ட் இருக்கிறவங்களுக்கு இந்த இடத்துல அழுத்தும் போது பயங்கரமாக வலிக்கும். சரிங்களா? பார்த்து நிதானமாக அவங்க எவ்வளோ தாங்குறாங்களோ அவங்க அழுத்துங்க. பாருங்கள், கையை இப்படி பிடிச்சிக்கிட்டு மேலே சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு லேசாக இப்படி அழுத்தணும். இது ரெண்டு கையிலுமே இருக்குது. இந்த கையிலையும் அழுத்திக்கலாம், இந்த கையிலையும் அழுத்திக்கலாம், அந்த கையிலையும் அழுத்திக்கலாம். செல்ஃபாகவே செஞ்சுக்கலாம். அதெல்லாம் அஸ்தி காந்தாரி. இந்த சதை பகுதி இருக்குது பார்த்தீங்களா? அக்கல்னா இந்த இருக்குது அக்கல். இந்த சோல்பட்ட சதை இருக்குது பார்த்தீங்களா? இந்த சதை தான் நடுவில் நடு விரலை வச்சு லேசாக இப்படி ஸ்டிமுலேட் பண்ணணும். இந்த லேசாக இப்படி ஸ்டிமுலேட் பண்ணும்போது இது ஹார்ட் ரிலேட்டட் பாயிண்ட் பக்கத்துலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு பிபி வந்து உங்களுக்கு நார்மல் ஆகும். Energy Times நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வர்மக்கலை வைத்தியத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிபி ஹை ப்ரெஷருக்கான வர்மப்புள்ளி. நிறைய பேர் உலகத்தை பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மட்டும் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் பேருக்கு சுகரும் பிபியும் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. சுகரும் பிபியும் எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒன்று தான். அதுக்கு தனித்தனியாக மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, ஒன்றும் தப்பு இல்லை. பிபி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸியஸ்ட் முறையில் சுத்தமாக சரி பண்ணலாம். யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க முதல்ல. ஏன் பிபி வந்தால் எப்படிங்க சரியாகும், எப்படிங்க சரியாகும் அப்படின்ட்டு. அதுக்கு ஒரு உதாரணம் சொன்னேன். பிபி வந்து ஒரே மாதிரி இருக்குன்னு அவசியமே கிடையாது. அதுக்கு என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு உதாரணமாக சொல்கிறேன் நான். எனக்கு வந்து குழந்த பிறக்கும்போது பார்த்திங்கன்னா எங்கள் மனைவி வந்து டெலிவரி டைம் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி வந்து நான் ஹாஸ்பிட்டல் போகிறோம் நாங்கள். அப்போ மத்தியானம் ஒரு ஒரு மணிக்கு போனோம். டாக்டர் வந்து ரொம்ப தெரிஞ்சவங்கன்றதுனால நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், உங்களை கடைசியாக பார்க்குறேன், ஃப்ரீயாக கொஞ்சம் பார்க்குறேன் அப்படின்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் பக்கம் உட்காந்துட்ருக்கோம் ஹாஸ்பிட்டலில். மூணு மணி நேரம் உட்காந்துருந்து அதுக்கப்புறம் தான் டாக்டர் கூப்பிட்டாங்க. என் மனைவி வந்து நூற்றம்பது இருந்தது பிபி. நூற்றம்பது இருக்குது, ஏதாச்சும் ஒரு டேப்லெட் தரட்டுமான்னு டாக்டர் கேட்டாங்க. நானும் டாக்டர் இருந்ததுனால வந்து அவங்க வந்து சார் நீங்கள் எதாவது எடுத்துக்கிறீங்களான்னு கேட்டாங்க. இல்லைங்க, ரொம்ப நேரம் உட்காந்துருந்தாங்க, டென்ஷனில் கூட பிபி இருக்கும், ஏதாச்சும் சாப்பிட்டோமா சரியாக போய்டும்னு நான் சொன்னேன் நான். சரி அப்படி சொல்கிறீங்களா, சரி ஏதாவது போய் சாப்பிட்டு வாங்க போங்க அப்படின்னாங்க. ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுத்தாங்க. நம்ம போய் ஒரு ரெண்டு இட்லியும் கொஞ்சோண்டு சாப்பாடும் சாப்பிட்டு வந்தோம். ஒரு ஏழு நிமிஷத்தில் வந்துட்டோம். மறுபடியும் செக் பண்ணும்போது நூற்றி இருபது தான் இருந்தது.
இப்போ ஒரு நாள் பூரா ஒரு ஐம்பது வாட்டி செக் பண்ணாலும் வித்தியாசமாக தான் பிபி சுகரும் காட்டும் உங்களுக்கு. அப்போ எதுக்கு நீங்கள் மாத்திரை எடுத்துக்குவீங்க சொல்லுங்கள்? அது ஒன்று இருக்குல்ல. பிபியும் சுகரும் கரெக்டாக இருக்குன்னு அவசியம் கிடையாது. நம்ம ரொம்ப தூரம் நடந்து வேக வேகமாக நடந்து போனோம் அப்படின்னா அங்கே போய் செக் பண்ணால் பிபி ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு இடத்துல அரை மணி நேரம் அமைதியாக உக்காந்துட்டோம் அப்படின்னா நார்மல் லோ பிபி கூட வந்துடும். ரெண்டுலையுமே நம்ம நல்லா தான் இருப்போம். அதெல்லாம் செக் பண்ண அவசியம் கிடையாது. சரிங்களா? எப்படி பிபி செக் பண்ணணும் அப்படின்னா ஒரு நேரம் சாப்பிடாம இருக்கணும். நம்ம எந்த மிஷின் வீட்டில் வாங்கி வச்சுட்டு செக் பண்ண அவசியம் கிடையாது. ஒரு நேரம் சாப்பிடாம இருந்து அதே எனர்ஜியோடு இருக்கிறோமான்னு பார்க்கணும். பசிங்கிறது வேறு டிபார்ட்மெண்ட்டு, பசி எடுக்க தான் செய்யும், அதை விட்டுருங்க. நமக்கு தலை சுத்தலோ மயக்கமோ வேர்த்து ஊற்றலோ இருக்காமல் இருக்கும். வேறு நல்லா நல்லா வேர்த்துக்குது, ஐயோ ஒன்றுமே முடியல, கை காலெல்லாம் நடுங்குது அப்படின்னா உங்களுக்கு பிபி உண்மையிலேயே அதிகமாக உங்களுக்கு வந்து இருக்குது, கெட்ட கொல கெட்ட பிபி நிறைய இருக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? இப்படி தான் நம்ம செக் பண்ணணும். ஒரு நாள் பூரா சாப்பிடாம இருந்து அந்த எனர்ஜி லெவல் மெயின்டைன் ஆகிட்டே போயிட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு பிபி இல்லைன்னு அர்த்தம். நார்மலாக தான் இருக்கும், உடம்பு நார்மலாக இருக்கும். பிபி இருக்கும், ஏறும் இறங்கும், அது வேறு. உங்கள் உடம்பு நார்மலாக இருக்குது, ஃபிட்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். என்றைக்கு நம்ம தலை சுத்தல் தா பார்த்தீங்கன்னா வேர்வை நிறையா வருது, உங்களால் தாங்க முடியாத நடுக்கம் வருது அப்படின்னா தான் உங்களுக்கு பிபி இருக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இந்த வர்ம புள்ளியை பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக சரியாயிடும். பிபி இருக்கிறவங்களும் இல்லையே இல்லை சார் நான் டாக்டர் தான் நம்புவேன், நான் டேப்லெட் தான் குடிப்பேன், எனக்கு எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு சொன்னால் அது உங்கள் இஷ்டம், நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க. இந்த வர்ம புள்ளியும் பிடிச்சிக்கோங்க, நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க. சரிங்களா? அதுக்கான வர்ம புள்ளியும் நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க பார்த்துக்குவோம். வாங்க சார். இப்போ பிபிக்கான வர்ம புள்ளி நிறையா இருக்குது. இன்றைக்கி ஒரு ரெண்டு வர்மத்தை உங்களுக்கு காட்டுறேன் நான். பார்த்தீங்கன்னா குளிஞ்சியான் வர்மம். பார்த்தீங்கன்னா இந்த மேடு, இந்த மேட்டு பகுதியில் அழுத்தும்போது கரெக்டாக சென்டர் பகுதி அழுத்தும்போது பேஷண்ட்டு எவ்வளோ தாங்குறாங்களோ அவங்க தான் அழுத்தணும். ஏன்னா பிபி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, ஹார்ட் பேஷண்ட் இருக்கிறவங்களுக்கு இந்த இடத்துல அழுத்தும் போது பயங்கரமாக வலிக்கும். சரிங்களா? பார்த்து நிதானமாக அவங்க எவ்வளோ தாங்குறாங்களோ அவங்க அழுத்துங்க. பாருங்கள், கையை இப்படி பிடிச்சிக்கிட்டு மேலே சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு லேசாக இப்படி அழுத்தணும். இப்படி அழுத்திட்டு இப்படியே ஒரு முப்பது செகண்ட் வச்சுருக்கணும். இதோட பேர் வந்து குளிஞ்சியான் வர்மம். ஓகேங்களா? இது ஒன்று. இது ரெண்டு கையிலுமே இருக்குது. இந்த கையிலையும் அழுத்திக்கலாம், இந்த கையிலையும் அழுத்திக்கலாம், அந்த கையிலையும் அழுத்திக்கலாம். செல்ஃபாகவே செஞ்சுக்கலாம். அதெல்லாம் இது செல்ஃபாகவே செஞ்சுக்கலாம். செல்ஃபாக செய்யும் போதே உங்களுக்கு பிபி குறையும். அப்புறம் அடுத்தது வந்து அக்கல் இருக்குது, அஸ்தி காந்தாரி. இந்த சதை பகுதி இருக்குது பார்த்தீங்களா? அக்கல்னா இந்த இருக்குது அக்கல். இந்த சோல்பட்ட சதை இருக்குது பார்த்தீங்களா? இந்த சதை தான் நடுவில் நடு விரலை வச்சு லேசாக இப்படி ஸ்டிமுலேட் பண்ணணும். ரெண்டு பக்கமும் இந்த பக்கமும் இந்த லேசாக இப்படி ஸ்டிமுலேட் பண்ணும்போது இது ஹார்ட் ரிலேட்டட் பாயிண்ட் பக்கத்துலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு பிபியும் ப்ரெஷரும் ரெண்டு ஒன்று தான்.
கிச்சி சுட்டுற மாதிரி இருக்கு சார்.
பிபி வந்து உங்களுக்கு நார்மல் ஆகும். சரிங்களா?
இப்போ நம்ம வர்மக்கலை எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நான் சேலத்தில் இருக்கேன், முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இங்கே வந்து வர்மக்கலை வந்து தலையிலேருந்து பாதம் வரைக்கும் எல்லா வர்ம புள்ளிகளுமே உங்களுக்கு எளிமையான முறையில் எல்லாம் ஃபுல் சிலபஸில் ஏழு சிலபஸ் இருக்குது. சில சித்த ரகசியங்கள் இருக்குது. அதோடு சேர்த்து உங்களுக்கு நீட்டாக உங்களுக்கு நான் உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். ப்ராக்டிக்கல் கிளாஸ் தான், ரெண்டு நாள் கிளாஸு எல்லாமே கவர் பண்ணிடுவேன். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வர்ம புள்ளிகளையும் கவர் பண்ணிடுவேன். தட்டு வர்மம் பதினாலு வர்மங்களையும் கவர் பண்ணிடுவேன். மசாஜ் வர்மம் இருபத்தி ரெண்டு தலை மசாஜ் வர்மம் கவர் பண்ணிடுவேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் எண்ணெய் தேய்க்கிற முறையும் நீட்டாக எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். சரிங்களா? யாருக்காச்சும் விருப்பம் உள்ளவங்க, இது இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க மட்டுமே சேலம் வந்து கற்றுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க, டைரக்ட் கிளாஸ் தான் வரணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க தயவு செஞ்சு கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்னை தொடர்பு கொண்டு டீட்டெயில்ஸ் கேட்டுக்கிட்டு கண்டிப்பாக வந்து வர்மக்கலையை குடும்பத்தில் ஒருத்தர் கற்றுக்கோங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.